ராத்திரி நான் அவ்வளவு சொல்லியும் கேட்காம நீங்க அவங்களுக்கு ரூம் கொடுத்திருக்கீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்?
திமிர் ஒன்றும் இல்லை. அடுத்த ராத்திரியில் அந்த பொண்ணை கூட்டிட்டு எங்க போறதுன்னு தெரியலன்னு சொன்னான். பாக்குறதுக்கு பாவமா இருந்தது. அதான்.
சரி, அவங்க ரெண்டு பேரும் லவர்ஸ் தான் உங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியும். அவங்க நினைச்சிருந்தா நாங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டின்னு உங்ககிட்ட பொய் சொல்லிருக்கலாம். லவர்ஸ் நீ உண்மை சொல்லணும்.
உங்க மனசுல நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி ஊரை விட்டு ஓடி வரவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறதுக்கு நீங்க என்ன அவதாரமா இல்ல பெரிய காதல் மன்னனா? தெரியாம தான் கேக்குறேன், உங்களுக்கு எல்லாம் காதலை பத்தி என்ன தெரியும்?
ஏன் தெரியாது? எனக்கும் காதலை பத்தி தெரியும்.
ஒரு குடும்பமே உங்களை ஆசை காட்டி ஏமாத்திருக்கு. ஒரு பொண்ணு உங்களை லவ் பண்றதா சொல்லி மோசம் பண்ணிருக்கா. வழக்கமா இந்த நிலைமையில யாரு இருந்தாலும் அவங்களுக்கு காதல் மேலயும் வெறுப்பு இருக்கும், பொண்ணுங்க மேலயும் வெறுப்பு இருக்கும். ஆனா உங்களுக்கு அந்த ரெண்டுமே இல்லையே, எப்படிங்க?
யாரோ ஒரு பொண்ணு ஏமாத்துனாங்கிறக்காக எல்லா பொண்ணையும் தப்பா நினைக்க முடியுமா? அவ காதல் வேணா பொய்.